ஆம், நாங்கள் இன்றைக்கு ஆ, இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வைப்பதற்கான பிரதான ஆ, நோக்கம் ஆ, கடந்த கடந்த வாரம் ஆ, தமிழ் ஆ, அரசியல் கைதிகளை ஆ, விடுவிக்க வேணும் என்ற அடிப்படையிலே ஆ, முன்னாள் கைதிகள், ஆ, சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஆ, ஆ, அரசியல் ஆ, ஆ, கட்சிகளுடைய ஆதரவோடு ஆ, ஒரு கையொப்ப போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு ஆ, அது அ, கணிசமான அளவுக்கு ஆ, வெற்றி பெற்றிருக்கின்ற ஆ, ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
பதினோரு பேர்.
அ, விசேஷமாக ஆ, தமிழ் மக்கள் மட்டத்திலே ஆ, ஆ, தங்களுக்காக போராடி ஒரு அரசியல் ஆ, தீர்வொன்றை பெறுவதற்காக, தமிழ் மக்களுடைய உரிமைகளை ஆ, அடைவதற்காக ஆ, போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட ஒரு அ, நிலையிலே ஆ, அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு அ, இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அரசாங்கத்தாலேயே ஒரு சட்டவிரோதமான ஒரு ஒரு கொடூரமான அ, ஜனநாயகத்தையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீறுகின்ற மதிக்காத ஒரு ஆவணமாக அ, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே அ, அந்த கருத்து ஸ்ரீலங்கா அ, அரசினாலே அ, சர்வதேச மட்டத்திலே விசேஷமாக ஐநா மனித உரிமை பேரவையிலே அ, பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சூழலிலே, அதாவது பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அ, ஒரு சட்டத்தின் ஆட்சி முறைமைக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு முரணான ஒரு விடயமாகவும் ஒரு கொடூரமான ஒரு சட்டமாகவும் அ, அது தொடர்ந்தும் அ, சட்ட புத்தகங்களிலே அனுமதிக்க முடியாதென்றதும் அ, அது அ, முற்றிலும் நீக்கப்பட்டு ஒரு புதிய சட்டம் அ, சர்வதேச மட்டத்திலே சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக அ, கொண்டு வரப்பட வேணும், அல்லது ஆக குறைஞ்சது வந்து இருக்கக்கூடிய சட்டத்தை முற்றுமுழுதாக மாற்றி அமைத்து அது சர்வதேச நியமங்களுக்கு அ, ஒப்பானதாக திருத்தப்பட வேணும் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மிக மோசமான சட்டத்தின் ஆட்சியை முற்றுமுழுதாக மீறுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் ஏனையோர்களை தொடர்ந்தும் சிறையிலே வைத்திருப்பதை நியாயப்படுத்த முடியாதென்ற வாதம் கணிசமாக இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே தான் அனைத்து தரப்புகளும் கட்சி பேதங்களுக்கு அப்பாலே, அரசியல் கருத்துகளுக்கு அப்பாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏனையோர்களையும் விசேஷமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த கருத்து இன்றைக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு கையொப்ப போராட்டம் ஊடாகவும் பொதுவாக வந்து வடகிழக்கிலே ஒரு மேலோங்குகின்ற ஒரு கருத்தாக நிலைநாட்டப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த சூழலிலே நீதியமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் அப்படி அரசியல் கைதிகள் என்ற ஒரு தலைப்பிலே எவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அதை சொல்வதற்கான அரசியல் பின்னணிதான் காரணம். ஏனென்றால் இதுக்கு முதல் அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் வவுனியாக்கும் மற்றது வடகிழக்குக்கும் சென்ற பொழுது மிக தெளிவாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது இன்னும் வழக்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது அந்த சட்டம் முற்றுமுழுதாக வந்து சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு விடயம் என்ற கருத்தை ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருந்த ஒரு சூழலிலே அஹ், அவர்களே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை வந்து அஹ், பாவித்த ஒரு சூழலிலே இன்றைக்கு அஹ், நீதியமைச்சர் அந்த நிலப்பாட்டில் இருந்து அஹ், பின்வாங்குகிறாராக இருந்தால் அஹ், அது ஒரு அரசியல் காரணமாக அஹ், மட்டும்தான் இருக்கலாம். ஏனென்றால் இதுக்கு முதலும் வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதாக அஹ், அறிவிக்கின்ற பொழுதும் வந்து அது ஒரு அரசியல் தீர்மானம். அஹ், ஆகவே அதில் இருந்து பின்வாங்கிறதாக இருந்தாலும் வந்து அது ஒரு அரசியல் அஹ், காரணமாகத்தான் இருக்கலாம். அஹ், அந்த வகையிலே அஹ், தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு அஹ், அ- அதனுடைய ஒரு பிரதான அங்கமாக வந்து ஜேவிபி அமைப்பு இருக்கின்றது. ஜேவிபி அமைப்பும் வந்து ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு அமைப்பு. ஜேவிபி அமைப்புக்கு எதிராக வந்து இந்த மிக கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து அஹ், அஹ், பாய்ந்தது. அஹ், அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்ட காலப்பகுதியிலே வந்து அஹ், அவர்கள் அனைவரும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் ஜேவிபியும் ஏனையோர்களும் வந்து அறி அறிமுகப்படுத்தினவை. அஹ், இன்றைக்கும் கூட ஜேவிபி தன்னுடைய அஹ், அமைப்பை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். ஜேவிபியினுடைய ஆயுத போராட்டம் அஹ், அளிக்கப்பட்டதுக்கு பிறகும் அவர்களுடைய செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அஹ், அவர்கள் இல்லாட்டி பழிவாங்குகின்ற பொழுதும் கூட அது ஒரு அரசியல் பின்னோக்கத்துக்காக நடக்கின்ற விடயமாக வந்து அவர்கள் மிக தெளிவாக வந்து அஹ், பதிவு செய்து கொண்டு அஹ், வருகின்றார்கள். இப்பொழுதும் கூட அவர்கள் ஆட்சியில் இருந்த இரு இருந்திருக்காவிட்டால் வந்து அஹ், வேறொரு தரப்பு ஆட்சியில் இருந்து அஹ், அவர்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய எவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நடக்கின்ற அரசியல் கைதிகளை அஹ், க- அவர்கள் ஒரு அரசியல் கைதிகளாகத்தான் அஹ், கணிக்கின்ற பழக்கம் அஹ், அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் அதே அஹ், நிலையிலே அஹ், வடகிழக்கில் வந்து தமிழ் மக்களுடைய உரிமைக்காக வந்து போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாதென்று இன்றைக்கு தேர்தலுக்கு பின்னிய காலத்தில் வந்து அஹ், இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய நீதியமைச்சர் அஹ், அறிவிக்கிறதாக இருந்தால் அஹ், அதுக்கு ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்கலாம் வந்து அது இனவாதம். சிங்கள தரப்புகளுக்கு அஹ், அரசியல் கைதிகள் என்ற சொற்பதம் அஹ், பாவிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அஹ், ஏனென்றால் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினாலும் வந்து அது ஏதோ ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தான் நடந்திருக்கும். ஆகவே அவர்கள் ஐ- அரசியல் கைதிகள் தான். அவர்கள் பிடிப்பட்ட ம- ம- பிடித்து அவர்களுக்கு எதிராக வந்து வழக்குகள் தாக்கல் செய்கிறது எல்லாமே வந்து அரசியல் பழிவாங்கல்.
என்ற அடிப்படையிலே நியாயப்படுத்துறதாகவும், ஆனால் தமிழர்களுக்கு வந்து அதே அடிப்படையிலே கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் அரசியல் கைதிகள் அல்ல, மாறாக அவர்கள் சட்டவிரோதமாக நடை நட நடந்து சட்டம் சரியான வகையிலே அவர்களுக்கு எதிராக பாய்ந்திருக்கின்ற ஒரு கருத்தோடு பதிவு செய்கின்ற நோக்கத்தோடு தான் அவருடைய அந்த கொள்கை மாற்றம் நடைபெற்றிருக்கிறதாக வந்து நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனக்கு தனிப்பட்ட முறையிலேயும் வந்து ஹர்ஷன நாணயக்கார அவர்களை வந்து தெரியும். நான் எதிர்பார்க்க இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அந்த நபர் எடுப்பார் என்று. அவர் ஒரு பதவியில் இருந்தாலும் கூட அந்த பதவிக்கு இருக்கின்ற நபர் வந்து தன்னுடைய தன்னுடைய அறிவும் தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்னணியையும் வலிமையாக கொண்டு வருவோம். ஆனால் அப்படி இருக்க வந்து ஹர்ஷன நாணயக்காரன்ற நபரும் நீதியமைச்சர் என்ற பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் கடந்த காலங்களிலே இருந்த நீதியமைச்சர்களுடைய மிக மோசமான ஒரு பிற்போக்குவாத ஒரு நிலைப்பாட்டுக்கு இணைந்து போகின்ற வகையிலே கருத்து தெரிவித்து இருப்பது ஒரு பலத்த ஏமாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம் மட்டுமல்ல, அது உண்மையிலே வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்ற அந்த விஷயத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புகின்றோம். இது இன்னும் இன்னும் இந்த தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்திலே வந்து தாங்கள் வடகிழக்கை பொறுத்தவரையிலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக வந்து ஒரு நம்பிக்கை ஒன்றை மக்களிடம் வந்து கொண்டு சென்றது எல்லாமே வந்து ஒரு நாடகம் என்றதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த அரசியல் கைதிகளுடைய விடயம் அமைந்துள்ளது.